தேவீர உறவுகள் சங்கம் நடத்துகிற இந்த பட்டியல் வெளியேற்ற கருத்தரங்களை கலந்து கொள்ள வந்திருக்கின்ற உறவுகளை வணங்குகிறேன் உறவுகளே இந்த பட்டியல் வெளியேற்றம் என்கிற கோரிக்கை

துணை தெரிய வேண்டும் என்று சொன்னால் இந்த இனம் தன்னுடைய மரபை காக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த இனம் தன்னுடைய வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று சொன்னால் பட்டியலில் இருந்து வெளியேற வேண்டும் சொன்னார்

இந்த ரெண்டு இருந்துட்டு முடியாது ஆகவே இந்த இனம் சேரசோழ பாண்டிய மரபு நாங்கள் இந்த பட்டியலில் இருந்து வெளியே போகிறோம் என்கிற கோரிக்கையை நாங்கள் சொன்னார்களே மரபு ஒரு பக்கம் வரலாறு ஒரு பக்கம் நமக்கான பண்பாடுகள் ஒரு பக்கம் அன்றைய தேர்தலில் நடந்த கூட்டத்தில் நான் நம் வரலாற்றை ஏற்றி பேசியதை விட நம்மளுடைய வரலாற்றை எடுத்துச் சொன்னதை விட நாம் தமிழர் இயக்கத்திலே இருந்து வந்தவர்கள் நம்மளுடைய வரலாற்றை எடுத்து சொன்னார்கள் நான் என்னுடைய வரலாற்றை பேசியவர் விட என்னுடைய வரலாற்றை

கூட்டணியாக மாறிவிட்டதா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது டாக்டர் கைலராஜன் அவர்கள் பள்ளசோகம் என்பது உங்களுக்கு தெரியும் அவர் அது பொது தொகுதியாக கூட எஸ் தொகுதி என்று அடித்து சொல்லுகிற நிலை மனோநிலை மக்கள் மத்தியில் உளவியல் ரீதியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இந்த உளவியல் ரீதியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த எண்ணத்தை உடைக்க வேண்டுமானால் நீங்கள் பட்டியலில் இருந்து வருகிறோம் குழந்தைகள் வந்திருக்கிறீங்க இந்த உறவுகள் சங்கம் வந்து கிராமம் வரைக்கும் சென்றிருக்கிறது அவர்களுக்காக அவர்களை இந்த அரங்கிற்கு அழைத்து வந்திருக்கிறது நீங்க எல்லாம் தான் இந்த பட்டியல் வெளியேற்றம் ஏன் தேவைக்கிறது தெரிஞ்சுக்கணும் எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அரசு வேலையிலே இருப்பாரு நல்ல வசதியான குடும்பம் கார் பண்ணலாம் வீடு எல்லாம் வச்சிருப்பார் அவருடைய பையன்களில் ஒருவர் வந்து சென்னையில வந்து மெரின் காலேஜ்ல படிச்சுட்டு இருக்கிறேன் அவர் எந்த எஸ்சி சலுகையும் வாங்கலீங்க அவருக்கு எஸ்சிங்கிறது என்னன்னு தெரியாது அப்படி இருந்த பட்சத்துல சென்னையில இருக்கிற மெரின் காலேஜ்ல வந்து ஹாஸ்டல் வசதி கிடையாது அதனால என்ன பண்றாங்க எல்லாம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் படிக்கிற பசங்களுக்கு தெரியும் கம்பைன்ஸ் ரூம் சொல்லி ஒரு ரெண்டு மூணு மாணவர்கள் சேர்ந்து ஒரு ரூம்ல போய் தங்கி இருப்பீங்க அப்படி நம்ம அந்த நம்ம சமூகத்தை சேர்ந்த அந்த சகோதரர்களுடைய பயணம் வந்து ஒரு பெரிய காலேஜில் படிக்கிற ஸ்டூடெண்ட் ஒரு ரூம் எடுத்து பாக்கிறாங்க அவரோட ரூம்மேட்டா வந்து ஒரு கவுண்டர் சம்பந்தை சேர்ந்தவர் ஒரு செஞ்சு சேர்ந்தவங்க ஒரு சம அந்தஸ்து பொருளாதார ரீதியாக சமநிலையிலே இருக்கக்கூடியவர்கள் கொஞ்ச நாளைக்கு போயிட்டு இருக்கிறாங்க இவர்களுக்கு தெரியாதவரை இவர்கள் என்ன சாரி இவர்கள் வரை அவர்களுடைய பயணம் சரியானதாக அந்த நண்பர்களுடைய பயணம் சரியானதாக போய்கொண்டிருக்க இதுல ஒரு சூழல வந்து தன்னுடைய சாதிகளை வெளிப்படுத்துக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுகிறது அதுல வந்து ஒரு பெயர் நெஞ்சி நான் கலந்து சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்றேன் இன்னொரு பெயர் சித்தியார் சமூகம் இவர் பேசிட்டு நான் ஆண்டு பரம்பரை பெருமையை பேசுறோம் இல்லைங்களா அந்த அடிப்படையில நான் தேவேந்திரோட வேளாண் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்றேன் அந்த பசங்களுக்கு வந்து அப்ப வரைக்கும் அது வந்து தேவேந்திரோட வேளாண் சமூகம் தான் இது யாரையும் சொல்றாருன்னு தெரியும் இது அப்படி பேசிட்டு இருக்காங்க அப்புறம் அந்த பையன் வந்து பெற்றோர்களிடம் தொடர்பு கொடுறாங்க தொடர்பு கொண்டு எங்கூட இருக்கிற ரூமேட்ட இருக்கிறவர்கள் வந்து தேவையோட வேலை சம்பவம் அது யாருன்னு தெரியல அவங்க பெற்றோர்கள் சொல்றாரு அவன் பண்ண பையன் இந்த சூழல்ல நம்மளுடைய சகோதரர் கோயம்புத்தூர் வர வேண்டிய சூழல ஏற்படுகிறோம் இவர் கோயம்புத்தூர் வந்துட்டு மறுபடியும் ரூமுக்கு போகும்போது அந்த பையங்க அந்த ரூம ரெக்கப்படி பண்ணியிருக்காங்க அவர்களுடைய பெட்டி வழக்கையில எடுத்துட்டு இந்த பையனுடைய பெட்டி வடிக்கையை மட்டும் விட்டு போட்டு அவங்க சொல்லாமிக்கலாம காளி படிக்கு போயிட்டாங்க போனதோட விட்டு இருந்தா அடுத்து என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா கல்லூரியிலே இந்த பையனை சந்திக்கிற பொழுது இவை எசி சி பல பெயர்ந்து மத்தவங்க இது பரவலாகி என்ன பொழுது அந்த பையன் என்ன பண்ணாங்கன்னா நம்ம பையன் கோவப்படுறேன் இவன் இயல்பாகவே நம்ம பையன் கோபுத்திருக்கும் இல்லைங்களா அந்த கோபம் அவர்களே அடிக்க தூண்டுகிறது அவன் கை வைக்கிறான் கை வச்சவங்க வந்து கவுன்சிலிங் போறாரு கவுன்சிலிங் போட்ட போது இந்த பையனுடைய அப்பா போறாரு அப்பா போய் நாங்கெல்லாம் சேர்சோழ எங்க ராஜராஜ சோழனுடைய நாங்க எல்லாம் வந்து ஆட்ட பரம்பரை சொல்லும்போது போது அந்த தாராளர் சொன்ன ஒரு பாட்டை என்ன வேறு ஆட்ட பரம்பரையாக இருந்தாலும் இப்பொழுது நீ எதற்குள் இருக்கிற எஸ் இவர் பேச முடியல வரலாற்றை நீங்கள் பேசிக்கொண்டே இருந்தாலும் கூட வரலாறு இருக்க வேண்டிய இடத்திலே அந்த வரலாறு சரியாக இல்லாமல் இருந்தால் நீங்கள் தாழ்த்தப்பட்டவராக ஒடுக்கப்பட்டவராக எஸ்சியாக நீங்கள் கீழ்வீடு நடத்தப்படுவதற்கு விஷயத்தை மட்டும்தான் நீ பதிவு நீங்க அவரால் என்ன போராடி பேசணும் இல்லைங்க நீங்க எஸ் தானே சலுகைகளை வாங்கி கொண்டிருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிக்கிறார் அந்த கல்லூரியிலே அவர் சலுகை வாங்குவவராகவும் இருக்கவில்லை என்பது நிலச்சரமான உண்மை இப்படி சூழ்நிலையிலே கவின் கணேஷ் குமார் வார போகிய போகிற சூழ்நிலையை உருவாக்குவார்